கரூர் சம்பவம் போலவே மீண்டும் விஜய் தலையில் இறங்கிய இடி, சுற்றி சுற்றி வரும் பிரச்சனை, அரசியலில் தாக்கு பிடிப்பாரா? அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கும் விஜய், உங்கள் விஜய் நான் வரேன் என்கிற பெயரில் அரசியல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். அந்த பயணத்தின் போது கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அந்த சம்பவத்துக்கு விஜயின் அலட்சியம், தாமதமான வருகை, தவெகவினர் செய்த ஏனோதானோ என்ற ஏற்பாடுதான் காரணம் என பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதே போன்ற மற்றொரு சம்பவம் நடந்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் பிரச்சனை பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின. அந்த விவகாரம் தொடர்பான சிபிஐ விசாரணையும் துவங்கியது. இனிமேல் விஜயின் கூட்டங்களில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காது என்றுதான் அனைவருமே எதிர்பார்த்தனர். அப்படி இருக்கையில் இன்று சேலத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பலரும் பங்கேற்றனர். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் விஜயின் 20 நிமிட பேச்சை கேட்டனர். ஒரு முறையான பாதுகாப்பு இல்லாமல் அனைவரும் வெயிலில் நின்று வந்தனர். விஜய் பேசும்போதே ஒருவர் மயக்கம் அடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்துள்ளார். வெயிலில் நின்றதன் காரணமாக மயங்கி விழுந்து சூரஜ் என்ற இளைஞர் வட மாநிலத்தவர் என்றும் அவருக்கு நண்பர்கள் மூலமாக டிக்கெட் கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. சூரஜ் மட்டுமின்றி சேலம் கூட்டத்தில் இன்னொருவரும் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வர துவங்கி இருக்கின்றன. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது மட்டுமில்லாமல் விஜயின் விக்கிரவாண்டி மாநாடு முதல் மதுரை மாநாடு, கரூர் பிரச்சார கூட்டம் என எங்கும் உயிரிழப்பு மட்டும் விஜய் சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. விஜய் பிரச்சாரம் நடக்கும் இடத்தில் தனது ரசிகர்கள் கூடுகின்றார்கள் என்று தெரிந்தும் அவர்களுக்கு சரியான நெறிமுறை கொடுப்பதில்லை. அவரால் தான் கூட்டம் கூடுவதாகவும் சொல்லப்படுகிறது. கரூர் விவகாரம் முடிவதற்குள் இப்போது இந்த சம்பவத்தை தவெகவினர் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தார் என்று கூறும் நிலையில் சூரஜ் நண்பர்கள் அவருக்கு அதுபோல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவர்களது குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளதால் விஜய்க்கு இது நெருக்கடியாக உள்ளது. இனி விஜய் எப்போது வெளியே வந்து பேசுவார் என்பது, இனி அவரது பிரச்சாரத்திற்கு அனுமதி கிடைக்குமா என்பது கேள்வியாக உள்ளது.
தூய சக்தி டிவிகே, இன்னொன்னு தீய சக்தி டிஎம்கே. இப்ப நம்ம இந்த எலெக்ஷன் விஷயத்துக்கு வருவோம். விஜய் என்னப்பா இவரை மட்டும் தான் எதிர்க்கிறாரு, இவங்களை எதிர்க்க மாட்டேன்றாரு, அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. நான் கேட்கிறேன், இது யாருக்கான எலெக்ஷன்? தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்தல். இப்ப இங்க யார் ஆட்சியில இருக்கிறாங்க? யாரு பொய் பொய்யா வாக்குறுதிகளை தருது? யாரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்துறது? அப்ப இங்க யாரை அகற்றணும்? இந்த மக்கள் விரோத திமுக அரசு.